Hey guys, welcome to A N studio. So நம்ம எஸ்கே அவர்களுடைய Madharaasi படத்துடைய அஃபிஷியல் ட்ரைலர்னா லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ அந்த ட்ரைலர் எப்படி இருக்குது, படம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு டீகோடிங் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி எவன் கையில் இருந்தாலும் இல்லை நான் தாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக உணர்த்தலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கே கையில் விஜய் அவர்கள் துப்பாக்கியை கொடுத்தது, அதை வச்சு வேணால் மீன் பண்ணலாம். ஸோ துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் வில்லன் நான் தாண்டான்னு. அண்ட் இன்னொரு விதமாக வந்துன்னா துப்பாக்கி படத்துலேயும் விஜய் துப்பாக்கி வச்சிருப்பாரு, அவருக்கு வில்லனும் நான் தான், இப்போ அந்த துப்பாக்கியை ஒன்ட்ட கொடுத்துட்டாரு, உனக்கு வில்லன் நான் தான்டா அப்படின்ற மாதிரி இப்படி வேணால் மீன் பண்ணலாம். ஸோ சும்மா சொல்லக்கூடாது, அந்த டைலாக்கு வேறு level. So A R Murugadoss Vijay reference பண்ணி இந்த டைலாக்னா வச்சிருக்காரு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இதுதான் இப்போ சோஷியல் மீடியாஸில் ட்ரெண்டிங்காகவும் போயிட்டுருக்கு, நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு டைலாக்காகவும் இருக்குது. அண்ட் இன்னொரு டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி படத்தில் I'm waiting அப்படின்ற மாதிரி இதில் வந்து முடிஞ்சா தொடரா அப்படின்ற மாதிரி வேணா ஒரு டைலாக்கு. ஸோ அது எனக்கு தெரிஞ்சு இன்ட்ரோவில் வரணும், இன்ட்ரோல் பிளாக்ல வரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் படத்துடைய டீகோடிங்னா ட்ரைலரில் அந்த அளவுக்கு பெருசாக எதுவுமே கிடையாது. ஸோ ஸ்டோரி இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளாட் வேணா காமிச்சிருக்காங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அதில் ஹீரோக்கோ ஹீரோயினுக்கோ இல்லை ரெண்டு பேருக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கோ இல்லை ரெண்டு பேருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்துன்னா ரொம்பவுமே ஆர்வம் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா அங்கே அங்கங்கே வந்துன்னா மியூசிக் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, கிட்டார் வச்சு வாசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு மியூசிக் மேலே வேணா இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி தெரிய வருது. ஸோ அப்படி இருக்கிற நிலமையில எங்கேயோ வந்துன்னா பாம் பிளாஸ்ட் அட்டாக் வேணால் நடக்குது. அண்டு கன்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. ஸோ அந்த அந்த அட்டாக்கில் ஹீரோயினி சாகிற மாதிரி ஒரு ஷாட் இருக்குது. பட் ஹீரோயினாக லாஸ்ட் சீனில் வர மாதிரி வந்துன்னா ஓடிட்டு இருக்க மாதிரி ஒரு ஷாட் வந்துனா இருக்குது. ஸோ அதனால் ஹீரோயின் இருப்பாங்களா அப்படின்றது தெரியல, மேபி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அந்த ஒரு பாம் பிளாஸ்ட் ஆகும்போது ஹீரோயினுடைய ஃபேஸ் மாதிரி தான் இருக்குது. அது படத்தில் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ட் இதனால சின்ன குழந்தைகள் நிறைய பேர் வந்து அடிபட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் காமிச்சிருக்காங்க. ஸோ இதனால் இதனால் வந்து எஸ்கே அவர்கள் இது எல்லாத்துக்கும் யார் இந்த பாம் பிளாஸ்ட்டு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரியான ஸ்டோரி தான் நினைக்கிறேன். அண்ட் சூர்யா அவர்கள் நடித்த கஜினி படத்தில் எப்படி நம்ம சூர்யா அவர்களுக்கு ஒரு ஞாபக மறதி மாதிரி ஒரு வியாதி இருக்கும். ஸோ அதே மாதிரி எஸ்கே அவர்களுக்கு இந்த ஒரு படத்தில் வந்துன்னா ஒரு வியாதி இருக்கும் அப்படின்ற மாதிரி கிளிம்ஸ் வீடியோலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது என்ன வியாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கே அவர்கள் மூளைக்குள்ளே ஒன்று நினச்சிட்டாரு, ஒன்று யோசிச்சிட்டாரு அப்படின்னா அதை நடத்தாமல் விட மாட்டார் அப்படின்ற மாதிரி ட்ரைலரில் நான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பாம் பிளாஸ்ட்டுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரி நம்ம எஸ்கே அவர்களுடைய மூளைக்குள்ளே வந்து நினச்சிட்டார் போல இருக்குது. ஸோ அதனால் அதெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த ஒரு ஆப்ரேஷனை முடிக்கிறது தான் அந்த படத்தோடைய ஸ்டோரி அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ ஸ்டோரி ரொம்பவுமே சிம்பிளாக தான் இருக்குது. பட் இதை நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள் எந்த அளவுக்கு எங்கேஜிங்காக கொண்டு போயிருக்காரு அப்படின்றது தான் இருக்குது. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே கண்டிப்பாக நான் சூப்பராக பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ அனிருத் ஆல்சோ பிஜிஎம்னா வேற லெவலில் போட்டார். அந்த ஒரு பீட்டில் அந்த ஒரு ட்ரைலர் கட்டோட ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு படத்தில் வந்து நம்ம எஸ்கே அவர்களை புதுசாக பார்ப்போம். ஏன்னா எஸ்கே அவர்கள் இது வரைக்கும் காமெடியாக நடிச்சிருக்காரு, சீரியஸாக நடிச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு படத்தில் ஆக்ஷன் த்ரில்லராக கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஆக்ஷன் த்ரில்லராக ஃபுல்லாக வேணால் பார்க்கலாம். அண்ட் இந்த ஒரு ஷாட்டில் இவரை தான் காமிச்சிருக்காங்க. ஸோ இவர் ஒரு ஷாட்டில் தான் காமிச்சிருக்காங்க. ஸோ இவர் என்ன கேரக்டர்னு தெரில. அண்ட் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கேரக்டர் மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ ஒரு போலீஸ் வேனில் போயிட்டு இருக்கிற மாதிரி போலீஸ் ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு. ஸோ இவரெல்லாம் அந்த ஒரு இதை தடுக்கிறவராக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ படம் வேணால் சஸ்பென்ஸாக தான் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் வந்துன்னா தெரிகிற மாதிரி இருக்குது. ஸோ ஏற்கனவே சொன்னது தான், சாதாரணமான ஸ்டோரி தான். ஸோ அது எந்த அளவுக்கு எங்கேஜ்மெண்ட்டாக கொண்டு போயிருக்காங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் ஏஆர் முருகதாஸ் அவர்கள் கம்பேக் கொடுக்குறாருன்னு பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. செப்டம்பர் அஞ்சு வேர்ல்டு விட அந்த ஒரு படம் ரிலீஸு.
ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். செகண்ட் நண்பா, நம்ம எஸ்கேவோடைய Madharaasi படத்தை வந்து அஃபீஷியல் ட்ரைலர்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரைலர் எப்படி இருந்துச்சு அப்படின்ற கன்வர்ஸில் பண்ணுங்க. அண்ட் நீங்கள் ஏதாவது டிகோட் பண்ணீங்களா, ஸ்டோரி எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி, ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கன்வர்ஸில் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, ஸோ இந்த மாதிரி சினிமா பற்றின updates and trailer decoding, teaser decoding, songs decoding, இந்த மாதிரி டிகோடிங் பற்றினா தெரிஞ்சுக்கோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த பார்க்கலாம். Thank you.